ஆளுக்கு இப்போ பயங்கரமாக அடிச்சுக்கிறாங்க, யாரோட மொழி பெருசு. நம்ம ஆளுங்க உட்காந்துக்கிட்டு டேய் தமிழ் தாண்டா பெருசு, தமிழை தாண்டி பெருசு எதுவுமே கிடையாதுடா, உலகத்திலே கிடையாதுன்ட்டாங்க. அங்கிட்டு உள்ளவங்க இந்தி தாண்டா எங்களுக்கு பெருசு, இந்தியை தாண்டி ஒரு மொழி இந்தியாவிலே கிடையாதுடா, அது தாண்டா இருக்கிறதுலே ஒசந்த மொழின்ட்டான். சம்மந்தமே இல்லாமல் சந்துக்குள்ளேருந்து ஒருத்தன் கிளம்பி வரான், சமஸ்கிருதம் தாண்டா பெருசு, சமஸ்கிருதம் தாண்டா இருக்கிறதுலே ரொம்ப தொன்மையான மொழி, ஏய் நானும் இருக்கான்டா ரேஸுலன்னு சொல்லிட்டு அவனும் கூட வரான். இப்போ எந்த மொழி பெருசு அப்படின்றதுக்காக இந்தியாவிலேயே ஒரு மொழி எல்லாருக்கும் பிரதானமான ஒரு மொழி இருக்குது. நீ ஹிந்தியில் பேசினாலும் எடுபடாது, தமிழில் பேசினாலும் மரியாதை இல்லை, சமஸ்கிருதத்தில் பேசினாலும் மரியாதை இல்லை. எவன்கிட்டயாச்சும் போயிட்டு நான் பெரிய புலவர் தமிழில், எனக்கு நிறைய லாங்குவேஜ் தெரியும், ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, அட்லீஸ்ட் தமிழில் சொல்கிறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது, நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒன்றும் இல்லை, நமக்கு இந்த ஐம்பெரும் காப்பியங்கள், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, அப்புறம் இந்த இன்னும் ஏகப்பட்ட லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து தடுமாறுது. இப்போ தமிழை எவனாச்சும் ஒருத்தன் பெருமையாக பேசுகிறவன்ட்ட போயிட்டு தமிழை நம்ம காப்போம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட போயிட்டு ஐயா ஒரு திருக்குறள் ஒரு 10-15 திருக்குறள் மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லுங்களேன், மனப்பாடமாக ஒரு 15 திருக்குறள் வரிசையாக திக்காமல் திணறாமல் யோசிக்காமல் ஒரு பையனுக்கும் தெரியாது. அட்லீஸ்ட் தமிழில் சொல்கிறதுக்கு நமக்கு ஏதாச்சும் இருக்குது. ஹிந்திக்காரன்ட்ட சொல்லி உங்கள்கிட்ட ஏதாச்சும் இருக்காடான்னு கேட்டால் அவன் என்ன இருக்குன்னு யோசிக்கிறதுக்கே தடுமாறுவான். அவ்வளவுதான் அந்த விஷயம். இந்தியா இருக்கட்டும், சமஸ்கிருதமாக இருக்கட்டும், தமிழாக இருக்கட்டும், அது அது அதை அதை காப்பாற்றிங்க. நம்ம அதை காப்பாற்ற வேண்டியதில்லை, அதுதான் நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. அது அதை காப்பாற்றிக்க தெரியும். நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரே ஒரு லாங்குவேஜ் அவசியம் வேணும். உன்னால் பேசவே முடியலைனாலும் இந்த லாங்குவேஜ் பயங்கரமாக பேசும், அது வேறு எதுவும் இல்லை. இந்தா இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த தாத்தா உட்காந்துருக்காருல்ல, இந்த மாதிரி விஷயங்கள் நீ எந்த லாங்குவேஜ் புரிஞ்சாலும் புரியலைனாலும் தெரிஞ்சாலும் தெரியலைனாலும் இந்த லாங்குவேஜில் போயிட்டு எங்கே வேணாலும் நீ பேசலாம். அரசாங்க அந்த அலுவலகத்துலேருந்து வேறு எங்கெங்கே பேசணுமோ, அரசியல்வாதிகிட்ட பேசலாம், அதிகாரிகள்கிட்ட பேசலாம், பெரிய பெரிய பணக்காரர்கள்ட்ட பேசலாம், பிஸ்னஸ்மேன்கிட்ட பேசலாம். இது இருந்தால் தான் நீ பேசலாம். நீ இந்த வழியாக என்ன பேசுகிறன்றது முக்கியம் இல்லை. இப்போ காட்டின பற்றியா, அது வழியாக நீ எவ்வளவு பேசுகிறன்றது தான் முக்கியம். அதனால் அங்கிட்ட அடிச்சுக்கிறவங்க அதை அடிச்சுக்கட்டும். நல்லா தெரிஞ்சவங்க, நம்ம தமிழை காப்பாற்றலை, நம்ம அதை அவங்க இந்தியை காப்பாற்றலை. இந்தி தான் அவங்கள காப்பாற்றுது, தமிழ் தான் நம்மளை காப்பாற்றுது. நம்மளை காப்பாற்றுற ஒரு விஷயத்தை போயிட்டு நான் தான் இதை போய் காப்பாற்ற போகிறேன், சாமியை நம்ம காப்பாற்றுற மாதிரி கணக்கு. சாமி தான் நம்மளை காப்பாற்றணும், நம்ம சாமியை காப்பாற்ற வேண்டாம். புரியுதா? நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன வழின்றதை பாருங்கள். ஏன்னா அவனுக்கு அவன் இது வந்து பெருசு தான். எவனும் வந்து இப்போ நான் வந்து தமிழ் வந்து மோசமான மொழி, தமிழ் வந்து கேவலமான மொழி, தமிழில் ஒன்றுமே இல்லை, தமிழை வந்து ரெண்டாம் மொழியாக வச்சுக்கோங்க, மூணாம் மொழியாக வச்சுக்கல, அதை ஒரு மொழியாகவே கன்சிடர் அப்படின்னு நான் சொல்ல போகிறது கிடையாது. நம்ம ஊரில் இருக்க எவனும் சொல்ல போகிறது கிடையாது. அடித்து நம்ம தான் சொல்லுவோம், தமிழ் தாண்டா பெருசுன்னு சொல்லுவோம். அவங்க அதே தான் சொல்லிகிட்டு இருக்க போகிறாங்க. ஆனால் இப்படி சொல்கிறதுனால நமக்கு என்ன பிரயோசனன்றதை மட்டும் நல்லா யோசிச்சுங்க. நமக்கு ஒரு பிரயோசனமும் கிடையாது. நமக்கு பிரயோசனம் மாற ஒரே ஒரு மொழி பணம், அவ்வளவுதான். உண்மை அதுதான். அது மட்டும்தான் காப்பாற்றும். இப்போ எதுக்காக இவ்வளோ சண்டைன்னா நம்ம கேட்குறத அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. பணம் தான் பிரதானமாக இருக்கே தவிர இது பிரதானமாக இங்கே கிடையாது. ஆனால் நமக்கு காமிக்கிறப்ப இதை காமிப்பாங்க, இதுக்காகத்தான் நாங்கள் போராடுறோன்ட்டு. அவங்க இதுக்காக போராடவும் இல்லை, அவங்க இதை வச்சு தான் போராடணும், வேறு வழி இல்லை. ஒருவேளை காசு இல்லாமல் வேறு ஏதாச்சும் ஒரு விஷயம், ஒன்றும் இல்லை, நம்ம கீழடியில் ஒரு அளவுக்கு மேலே தோண்டக்கூடாதுன்ட்டாங்க. ஏன்டா தோண்டக்கூடாதுன்னு எவனாச்சும் கேட்டோமா? எவனாச்சும் ஒருத்தன் கேட்டோமா? போராடணுமா? இவ்வளோ தூரம் பெருசு எங்கள் நாகரிகத்தை மறைக்க, அதை தோண்டியிருந்தால் எவ்வளோ பெருசு வந்திருக்குமே, ஏன் அதுக்கு சண்டை போடல? ஏன்னா அதில் வந்து பெருசாக தோண்டினா என்ன, தோண்டாட்டி என்ன, இதில் என்ன நமக்கு கிடைக்க போகுது, அவ்வளவு தான் இருந்தது. பெருமை தெரியும், அருமை தெரியும், வரலாறு தெரியும், நாம் எப்பேற்பட்ட மேட்டரெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் வந்து அதில் தெரிஞ்சிருக்க வேண்டியது. நம்ம அதை வந்து கவலைப்படல. இப்போ ஏன் கவலைப்படுறோம்னா, நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க மாட்டேன்றாங்க. அவங்க உள்ளே திணிக்க பார்க்குறேன்றாங்க. திணிக்க அது அது அந்த இடத்துல தான் அந்த அரசியலே உட்காந்துருக்கு. ஆனால் அதை திணிக்கிறத தவிர இவன் நமக்கு தர வேண்டியதை தரமாட்டேன்றான். அதுதான் பிரச்சனையே. இங்கே திணிக்கிறதை தாண்டி தரமாட்டேன்றது தான் பிரச்சனை. அதை முடிஞ்ச வரைக்கும் இதை யார் யார் ஏற்றுக்கிறீங்கன்றது தெரில. இந்தியாவிலே பெரிய லாங்குவேஜு பணம் தான். உலகத்திலே பெரிய லாங்குவேஜ் பணம் தான். இந்தியாவில் ரூபா, ரூபி, ரூ நம்ம தமிழில் சொல்லணும்னா. அதை பேச கற்றுக்கங்க, அதில் பேச கற்றுக்கங்க, அதில் நிறைய செய்ய கற்றுக்கங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த லாங்குவேஜ் பேசினாலும் உங்களை மதிப்பாங்க.